நான் நினைக்கிறேன் இந்த வரைபடத்துல எங்கட இது இல்ல போல கிடக்கு, எங்களை எடுக்கிறான் இல்லை ஒரு தரம் எடுக்கிறான். இந்த பாலத்தை பாருங்க,
லைட் இல்லை, பாவில கஞ்சாவை கடத்துறாங்க, களவு போகுது. இந்த அவன் ஜெயச்சலத்தின் மடி விலை களவு போகுது.
எங்கேயும் ஒரு இடத்துல காணாத பாலம் தான் இங்க இருக்கு கற்கோவளத்துல. இதுக்கு கம்பி இல்லை.
கரவலை வச்சிருந்தா வரி கட்டும் கொண்டு கேட்கணும், போட் வச்சிருந்தா இன்சூரன்ஸ் செய்யணும்னு சொல்லினோம்.
இன்சூரன்ஸ் செய்யணும்னு சொல்லி எல்லாம்
எல்லாம் நாங்க செய்வோம்.
அவையிலும் வந்து உங்களை போட்டு தரலாம். இப்போ வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே
கவனிக்கப்படாத வட்டார பிரச்சனைகள், தீர்க்கப்படாத ஊர் பிரச்சனைகள், வெளிக்கொண்டு வரப்படாத திறமைகள், இவை எல்லாவற்றையும் ஒரே தளத்தின் கீழ் வெளிக்கொண்டு வர உங்கள் ஊருக்கே வருகிறது சமூக வலம். உங்கள் பிரதேசத்தில் உங்களுடன் இணைந்து பயணிக்க உள்ள சமூக வலத்தில் நீங்களும் இணைந்து கொண்டு ஒருமித்த சமூகமாய் கரமுயர்த்திடவாரீர். சமூகத்தில் நாம், சமூகத்திற்காய் நாம். ஒன்றே செய், நன்றே செய், அதையும் இன்றே செய்.
சமூகம் நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு சமூகவலம் நிகழ்ச்சியூடாக உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைக்கு பருத்தித்துறை பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கற்கோவளம் என்கின்ற ஒரு மீன்பிடி கிராமத்திற்கு தான் நாங்கள் சமூகவலம் நிகழ்ச்சிக்காக வருகை தந்திருக்கின்றோம். இங்கே காணப்படுகின்ற பெரும்பாலான குடும்பங்கள், குடியிருப்பாளர்கள், மக்கள் கடற்றொழில் செய்பவர்களாக இருக்கின்றார்கள். ஆகையினால் அவர்களுடைய தொழிலிலும் சரி, அன்றாட வாழ்க்கையிலும் சரி, அவர்கள் எதிர்நோக்கக்கூடிய பிரச்சனைகள் குறித்து அவர்களோடு நாங்கள் கலந்துரையாடுவதற்கு காத்திருக்கின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் செல்லலாம்.
கற்கோவளம் பருத்தித்துறை இது அட்ரஸ் பிரதேச சபை பருத்தித்துறை தானே, பருத்தித்துறை மந்திய தான் இந்த பீச் ரோட், இந்த ரோட் என்ன இந்த பேசி தான் பொறுப்பு. இதுங்க என்னண்டா, இது கற்கோவளம் பருத்தித்துறை அட்ரஸ். நான் நினைக்கிறேன் இந்த வரைபடத்துல எங்கட இது இல்ல போல கிடக்கு, எங்களை எடுக்கிறானோ இல்லை, ஒரு தினமும் எடுக்கிறான்.
என்ன
இந்த பாலத்தை பாருங்க,
இலங்கை அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்ட சுருக்குவலை மீன்பிடி சட்டவிரோதமாக இக்கடற்பிராந்தியத்தில் இடம்பெறுவதனால் இப்பகுதி வாழ் மீனவர்களின் அன்றாட மீன்பிடி பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இம்மீனவர்கள் பலருக்கு கிடைக்கக்கூடிய மீன்கள் சுருக்குவலை மூலமாக ஒரே தடவையில் பெருந்தொகையாக சட்டவிரோத தொழிலில் ஈடுபடுபவர்களால் அள்ளி எடுக்கப்படுகிறது. இதன் காரணத்தினால் சிறிய இயந்திர படகுகளையும் சாதாரண வலைகளையும் வைத்து அன்றாடம் தொழில் செய்யும் உள்ளூர் மீனவர்கள் தமது தொழிலை கைவிடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
ஐயா 24 சங்கம் வடமராட்சி இங்கால கிழக்கு. வடமராட்சி சமாசம் சொல்லுது சுருக்கு வேலை செய்ய வேணாம், கிழக்கு சமாசம் சொல்லுது சுருக்கு வேலை செய்யண்டு. என்ன பிரச்சனை, என்ன பாவ பிரிவு? இங்கால ஸ்ரீலங்காக்காரர் அங்கால கேரளாக்காரர் எல்லாரும் தமிழர் தானே. அந்த சுருக்கு வேலையை கொண்டு வந்து மீனை அள்ளி இங்கே கொண்டு வந்து விற்க எங்களை மீனை கேட்கிறாரு இல்லை. அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன அரசாங்கம் ஒட்டுமொத்தமாக சுருக்கு வேலை செய்யக்கூடாதுன்னா சுருக்கு வேலை செய்யக்கூடாது.
இல்லை எங்களையும் செய்ய விட்டுருவோம், எல்லாரும் செய்யுங்க.
இல்லைன்னு சொன்னால் நீங்களும் செய்யுங்க. கனவா பத்தை போடுறாங்க, கனவா பத்தை போட்டு விலையல் கிழிக்குது. அப்போ ஒரு விலைன்ற பொறுமதி 10,000 ரூபா. கனவா குழின்ற பொறுமதி என்ன? சும்மா காட்டுக்கு இருக்கிற குழியத்தான் கொண்டு வந்து கட்டி போட்டு கடையில் போடுறாங்க. அதை நேவிக்காரரும் பிடிக்கணும் இல்லை, சமாசமோ சங்கமோ ஒரு தரமும் அதை பற்றி தெளிவெடுக்கணும்.
இப்ப என்ன இந்த சுருக்கு வலைன்றது எனக்கு அது விளக்கம் என்ன, அதை எப்படி செய்யறாங்க அந்த தொழில்? அது தடை செய்யப்பட்ட தொழில்.
அது தடை செய்யப்பட்ட சட்டவிரோதமான தொழில்.
அது சட்டபூர்வமா தடை செய்யப்பட்டது.
அது லைட்டு வச்சு, லைட்டு கடலில் வைக்க அனுமதி இல்லை. லைட்டு வச்சு அவையில் வந்து சுருக்கு வேலை சுருக்கி இப்போ நாங்கள் வந்து ஒரு தொழில், இப்போ ஒரு போட்டுக்கு போனால் ஒரு நாளைக்கு ஒரு 100 கிலோ 150 மீன் தான் பிடிப்போம்.
எங்க ஜெயிச்செல்லாம் போயிட்டாங்க,
அவையில் ஒரே நாளில் ஒரு 5000 கிலோ 6000 கிலோ மீனை பிடிக்கணும்.
லைட் அடிச்சு
ஓ லைட் வச்சு சுருக்கி பிடிக்கிறது அதெல்லாம் சட்டவிரோதமான தொழில்.
வருவாங்களா? இவங்களை காட்டு, இவங்களை காட்டு.
ஆனால் அதுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, அந்த மீனை சந்தைப்படுத்துகிறாங்க, எல்லாம் செய்கிறாங்களா. ஆனால் நாங்கள் அப்படி தண்டையில இப்போ யோசிச்சு பாருங்க, இங்கே எத்தனை போட் இருக்குன்னு பாருங்க. 50-60 போட் இருக்கு. இந்த 50-60 போட்டை நம்பி எத்தனை குடும்பம் இருக்குது? 30 கரவிலை இருக்குது. 30 கரவிலையை நம்பி ஒரு கரவிலை 10 பேர் என்றால் 30 கரவிலைக்கும் எவ்வளோ பேர், அவ்வளோ குடும்பமும் பாதிக்கப்படுது.
இவர்கள் தொழிலில் ஈடுபடும் கடற்கரை பகுதியில் உட்கட்டுமான வசதி குறைபாடுகள் பல காணப்படுகின்றன. அதில் முதலாவது கடற்கரைக்கு அருகில் காணப்படும் வெள்ளவாய்க்காலை கடப்பதற்கு போடப்பட்ட பாலம் பயன்படுத்த முடியாத அளவுக்கு சேதமடைந்துள்ளமையாகும்.
இந்த பாலம் கட்டுறதுக்கு எத்தனை எவ்வளோ லட்சம் மக்கள் இதால் வந்து போகுது. இந்த பாலம் கட்டுறதுக்கு ஐயா இருங்க, இந்த பாலம் கட்டுறதுக்கு எத்தனையோ தேரட்ட கதைச்சிருக்கிறோம். இதால் ஒரு எத்தனை மக்கள் தொழிலுக்கு வருகினம் போயினோம். மழை காலத்துல எல்லாம் பெற இயலாது.
எங்களோட ஊர் அந்த பனையங்கில இருந்து தண்ணி வந்து விடும், அங்கேருந்து நடந்து வாரோம். அப்போ ஒரு அமைச்சர் என்றாலும் இந்த பாலத்தை தெளிவாக்கி தந்திருக்கு.
இந்த பாலம் கட்டி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் தான் இருந்திருக்கும்.
3 மாத்திரை
இல்ல கொஞ்சம் கொஞ்சமா உடைஞ்சது. 3 மாசத்துல அது பழுதடைஞ்சிட்டு. இப்ப இத பாருங்க, இது இதுங்க இது இப்ப நாங்கள் எங்கேயும் எங்கேயும் ஒரு இடத்துல காணாத பாலம் தான் இங்க இருக்கு கற்கோளத்துல.
இல்லை மோசமா இருக்கு.
இதுக்கு கம்பி இல்லை, இது கம்பி இல்லை. இந்த வடலி மட்டை இங்க பாருங்க, வடலி மட்டையை மேலால வச்சு அடிச்சு, இதுவும் இது பனை, இது வடலின்ற சம்மந்தப்பட்டதானே, இது பனை, இதுவும் பனை.
ம். ஓ, இது பானை, ரெண்டும் பானை தான்.
இதுக்கு மேலால உரவாய்க்க போட்டு நாங்க அப்படி கொங்கிரீட்டா போட்டுருக்குறோம். இது இப்ப வெடிச்சு கொண்டு வருது.
இரண்டாவது பிரச்சினை, இப்பகுதியில் உள்ள மின் விளக்குகளுக்கு வழங்கப்பட்ட மின்சாரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படும் முறைப்பாடு. இந்த மின் விளக்குகளை அடையாளம் கண்டுதான் இரவில் தொழிலில் ஈடுபடும் படகுகள் கரையை வந்தடைய முடியும். இந்த நிலையில் மின்சாரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதால் பெரும் இன்னல்களை இவர்கள் எதிர்நோக்கியுள்ளனர்.
இதுங்க இதுல நாங்கெல்லாம் கடல் தொழில் இந்த மக்களாக தான் நாங்கள் இது போட்ட நாங்கள் எங்களுக்கு இந்த லைட்டு வேணும்.
இது வந்து
இதுல ஒரு கவர்மெண்டா இதுல ஒரு லைட்டு இது இதுல இது இல்ல இந்த போஸ்ட் அவர் தான் செய்து தந்தது.
இல்லை, முதல் கடற்தொழில் அமைச்சர் தானே டக்ளஸ் வாழ்ந்தா கொண்டு வந்து போட்டு
இதுல லைட்டு பத்தினது அதுவும் அங்க விழுந்து உடைஞ்சிட்டு திரும்ப இதுல ஒரு லைட்டு இப்படியே போனது. இதுல எல்லாம் லைட்டு பத்தி அந்த அதுல எல்லாம் இருக்கு லைட்டு. இப்ப வந்து இதுவும் அந்த லைட்டும் 10 தண்டி போட்டு அதுல கட் பண்ணிட்டாங்க மின்சார சபையாக்கள் வந்து.
கரவேலை வச்சிருந்தா வரி கட்டும் கொண்டு வைக்கணும், போட் வச்சிருந்தா இன்சூரன்ஸ் செய்யணும்னு சொல்லிடணும், எல்லாம் நாங்கள் செய்கிறோம்.
இன்சூரன்ஸ் செய்யணும் வந்து எல்லாம் செய்யறோம் நாங்க.
ஆனால் எங்களுக்கு கடற்கரைக்கு போட்டிருந்த மின்சாரத்தை தடை செஞ்சு விட்டுருக்கணும்.
இப்போ லைட்டு இரவுல போட்டு விடலாண்டா, இரவுல
நாங்கள் இப்போ இரவுல இப்போ தொழில் பின்னேரம்
நாங்க போட்டு
போட்டு விடுறது இருட்டுக்கு ஆற்று போட்டுக்கிறீங்களா இருக்கும்.
தொழிலுக்கு போனோம், இரவுல வேறன்னா கரையை விட இயலாது, கரையை விட்டு லைட்டு விலை தட்ட இயலாது. அதுக்கு கட்டாயம் லைட்டு வேணும். எங்களுக்கு லைட் இல்லை பாருங்க, ஒரு ஒரு லைட்டை பாட்டினோடனே நாங்கள் போட இல்லாமல் இருக்கு.
மின்சார தேவை லைட்டை நிப்பாட்டி அந்த ஆமி பாயிண்டோட லைட்டை நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா இந்த
அந்த லைனை நிப்பாட்டி இருக்கிறாங்க.
ஆனால் டக்ளஸ் வானந்தா தான் அங்கே இந்த லைன் எல்லாம் போட்டு கொண்டு வந்து இந்த வடங்கான ஒரு லைட்டும் போட்டு தந்தவர். அதுக்கு பிறகு என்ன நடந்தது திடீர்னு இப்போ கனகர் ஒரு 9 வருஷத்துக்கிட்டே இருந்தானே என்ன இருந்தது, இப்போ இல்லை.
இவர் சொன்ன மாதிரி லைட்டுகள் இருக்குது, லைட் இல்லை. சாவில கஞ்சாவை கடத்துறாங்க, களவு போகுது. இந்த அவன் ஜெயச்சலத்தின் மடி விலை களவு போகுது. ஆறுகிட்ட போய் நாங்கள் முறைப்பாடு விடுற ஒரு தர டைம் முறைப்பாடு இல்லை. என்னன்னு சொன்னால் லைட் இல்லை, ஒரு பாதுகாப்பு இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த வெயிலுக்கு வந்து விலை காய விலைக்காண்டி வர வேண்டி இருக்கு. என்னன்னு சொன்னால் ஆறு தூக்கி போறான்னு தெரியாது.
மூன்றாவது பிரச்சினை, இங்கு காணப்படுகின்ற இரண்டு சிறிய கட்டடங்கள் எந்தவிதமான பராமரிப்புமின்றி காணப்படுகிறது.
வேற அதுல சந்தை கட்டி தந்திருக்கணும். கணக்க காகங்கள் இருக்கு. மனிதருக்கு வாழ்றதுக்கு இல்லை என்னன்னு தெரியா அப்படியே விட்டுட்டான் கையை.
இவ்வாறான பிரச்சினைகளை யாராவது மக்கள் பிரதிநிதிகளிடம் எடுத்துச் சென்றீர்களா எனவும், மக்கள் பிரதிநிதிகள் எவ்வாறான தீர்வுகளை முன்வைத்தார்கள் எனவும் நாம் வினவிய போது.
அவையிலும் வந்து உங்களை போட்டு தரலாம். இப்போ வந்து எலெக்ஷன் முடிஞ்ச உடனே இங்கே போட்டு தருவேன்னு சொன்னியலண்டா காண இல்லை ஆக்களை.
இல்லை வந்து பார்ப்பினோம், பார்த்துட்டு சொல்லுவினோம் நம்ம என்ன குறையிலன்னு கேட்பினோம், குறையில சொல்லுவோம், செய்வோம் பண்ணினோம். பார்த்தா எங்கேயா ஒரு 100 மீட்டர் ரோட்டு ஒன்றை போட்டு கொடுப்பினோம், அவ்வளோ வந்தான். ரோட்டு ஒழுங்காக புல்லாம போடுறதுல ஒரு 100 மீட்டர் 150 மீட்டர் ரோட்டை போட்டு கொடுத்துட்டு சரி அதோட போயிருவினோம்.
உங்கள்கிட்ட வார இந்த மக்கள் பிரதிநிதிகள்கிட்ட இப்படியான பிரச்சனைகளை தீர்க்க சொல்லி நீங்க கோரிக்கை விடுக்கிறீங்க?
எந்த பிரதிநிதி ஐயா வருகினோம்? எந்த பிரதிநிதி வந்து மக்களோட கலந்து ஆலோசிச்சாதான் உபரிதண்ட. உங்களுக்கு காய்ச்சல் என்றால் நீங்கள் ஒரு டாக்டர்கிட்ட சொன்னா தான் தெரியும். டாக்டர்கிட்ட சொல்லாட்டா உங்களுக்கு தெரியுமா அவருக்கு காய்ச்சல் என்று? அதை மாதிரி ஒரு பிரதிநிதி வந்து தம்பி உங்களோட நிலப்பாடு என்ன மாதிரி, உங்களுக்கு என்ன வேணும் என்று உதாரணா தான் நாங்கள் கதைக்கலாம். அவைகளுங்க வருவினமோ வர மாட்டினமோ அது எங்களுக்கு தெரியவே மாட்டுது. இப்போ மிளகு இருந்தவங்கள ஊருக்கு ஒரு பிரதிநிதி வந்து எங்களோட கதைச்சான்னு சொல்லட்டும் பாப்போம். எலெக்ஷன் நேரம் வருவினம், அதுக்கும் வந்தால் எங்களுக்கு போட்ட பண்ணு கொண்டுட்டு போகணும்.
குறித்த பாலம், மின்விளக்குகள் மற்றும் கட்டடங்கள் குறித்து பருத்தித்துறை பிரதேச சபை செயலாளரிடம் நாம் வினவிய போது சேதமடைந்த பாலம் தொடர்பில் நாம் கவனம் செலுத்தியுள்ளோம். இம்முறை அதற்கான ஒதுக்கீடு இருக்கின்றது. மின்விளக்குகள் எரியாமை தொடர்பில் மின்சார சபையிடம்தான் கேட்க வேண்டும். இருப்பினும் நாம் அதனையும் கவனத்தில் எடுக்கிறோம். பயன்படுத்தப்படாமல் உள்ள கட்டடங்கள் சந்தை கட்டடங்கள் அல்ல, கூறுவிலை மடங்களாகத்தான் இருக்க வேண்டும். அதை யார் அமைத்து கொடுத்தார்கள் என தெரியவில்லை என தெரிவித்தார். கற்கோவளத்தில் வாழும் மக்கள் கடற்றொழிலினை முக்கிய வாழ்வாதாரமாக கொண்டு வாழ்ந்து வருகிறார்கள். இந்த கடற்கரையில் வலை வீசி மீன் பிடித்தால்தான் அவர்களின் அன்றாட சீவியம் இடம்பெறும். இவர்களின் வாழ்க்கை, பண்பாடு, பொருளாதாரம் அனைத்தும் இந்த கடற்றுறையுடன் பின்னி பிணைந்தது. ஆனால் இவர்களால் இங்கு சுமூகமாக தொழில் செய்ய முடிகிறதா என்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்கிறது.
கற்கோவளத்தை சேர்ந்த இந்த மீனவர்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க தங்களோட தொழிலை செய்து கொண்டிருக்கணும்ன்றதை இப்ப அவர்கள் சொன்ன இந்த விஷயங்களின் மூலமா நீங்க தெரிஞ்சு கொண்டிருப்பீங்கள். அவர்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை அவர்கள் மிக வகைப்படுத்தி கூறியிருந்தார்கள். 2-3 பிரச்சனைகளை அவர்கள் சொல்லி இருந்துச்சுன்னா, குறிப்பா முதலாவது வந்து முக்கியமான பிரச்சனை இந்த பாலம். பாலத்தை கடந்து அவர்கள் தொழிலுக்கு போயிட்டு அங்கே இருந்து தங்களோட உற்பத்தி பொருட்களை திருப்பி கொண்டு வரதுக்கெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படினோம்னு சொல்லியிருந்துச்சுன்னா, அதை விட மின்சார பிரச்சனை, மின்சார வளங்கள்ல அவைக்கு இருக்கிற அந்த பிரச்சனையை பற்றி சொல்லியிருந்துச்சுன்னா, அதை விட தங்களோட தொழில் செய்யல இருக்கக்கூடிய சுருக்கு வலை பற்றிய பிரச்சனை, அந்த சுருக்கு வலை எவ்வளவு தூரம் அவர்களுக்கு மீன் உற்பத்தியை வந்து எவ்வளவு தூரம் குறைக்குது, தாங்கள் எவ்வளவு தூரம் நட்டப்படினம் என்ற விஷயத்தை அந்த சுருக்கு வலை என்ற பிரச்சனை மூலமா சொல்லி இருந்துச்சுன்னா, இதுகளையெல்லாம் தீர்க்கிறதுக்கு அவர்களை தேடி மக்கள் பிரதிநிதிகள் வருவதில்லை. வந்தாலும் அதற்குரிய தீர்வுகள் எதுவும் தங்களுக்கு உடனடியாகவோ அல்லது இதுவரையிலும் கூட வழங்கப்படவில்லை. வந்துவிட்டு வெறுமனே கதைத்து விட்டு செல்லுகின்றார்கள் என்கின்ற ஒரு கவலையை அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதற்கெல்லாம் பதில் கூற வேண்டியவர்கள் யார்? பொறுப்பாக இதற்கான தீர்வுகளை ஏன் அவர்கள் இன்னமும் வழங்கவில்லை? உடனடியாக இந்த மீனவர்களினுடைய இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் முன்வைக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு இதற்கான தீர்வுகள் உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கையையும் நாங்கள் இந்த சமூக வலத்தின் ஊடாக முன்வைக்கின்றோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.